ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தப்ப என்னடா இது அப்படின்னு எல்லோரும் யோசிப்பீங்க. கொரியர் வாங்க போகிறப்ப பார்த்தேன். அந்த ஸ்கூல் வழியாக தான் கொரியர் வாங்க போனோம். அப்போ பார்த்திங்கன்னா ஸ்கூல் கேட்டில் அப்படி போகும்போது கிராஸ் பண்ணி போகும்போது பார்க்குறேன், அவ்வளவு ஒரு குப்பை. அந்த மேலே உள்ள மரத்தில் இருந்து ஃபுல்லாக இலையெல்லாம் விழுந்து சுத்தமாக கால் கூட வைக்க முடியாது, அந்த மண்ணே தெரியலை. ஃபுல்லாக அவ்வளவு கொலையாக கிடந்துச்சு. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சங்கட்டமாக இருந்துச்சு, என்னடா இது இப்படி கிடக்கே அப்படின்னு. ஏன்னா நான் தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது நம்ம சைடு ஃபுல்லாகவே. நைட்டு ஃபுல்லாக நல்லா மழை பெய்யுது. பகல் ஓரளவுக்கு மழை இல்லை, பகலில் அவ்வளோவா இல்லை மழையே, நைட்டு நல்ல மழை. அதுக்கு பிறகு சரின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போய் நம்ம க்ளீன் பண்ணணும், ஒரு டயத்தை ஒதுக்கணும் இதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் போய் க்ளீன் பண்ணேன். இதை வந்து வீடியோவாக போடணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா போன உடனே நான் எடுத்திருந்தேன்னா அந்த கேட்டில் இருந்து கொடிக்கம்பம் வரைக்கும் கிடந்த குப்பையெல்லாம் சேர்த்து நேராக எடுத்திருப்பேன். எனக்கு சரி இதை போய் என்னத்தை வீடியோ எடுத்து இதை போய் போட்டுட்ருக்கணும், ஏன்னா நம்ம ஊர்லேருந்தே நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்போ நினப்பாங்க, இவ இதை செஞ்சு இந்தா இருக்காங்க பாருங்கள், இவங்க தான் இந்த வேலைக்கெல்லாம் காரணம். எவ்வளவு வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு வார கேப்பில் அவங்களுக்கு தேவையில்லாததெல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு புதுசாக அவங்களுக்கு இல வரவும் பழையவங்களை எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டாங்க கீழே. எப்படி நிற்கிறாங்க பாருங்கள். நான் நிறைய பேர் பார்க்கும்போது என்ன நினப்பாங்க, இதை ஒரு போயிட்டு அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு இதை வேறு பெருமையாக வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்கன்னு நினப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு இதை எடுக்க வேணான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு அதை பார்க்கும்போது நான் அழகாக தெரிஞ்சிச்சு. க்ளீன் அப்படியே நல்லா நெருக்கமாக அந்த கிடந்ததே வித்தியாசமாக அழகாக தெரிஞ்சிச்சு. சரி நினைக்கிறவங்க நினைக்கட்டும், நம்ம இதை பந்தாவாக பெருமையாக எல்லோரும் பார்க்கணும், நம்ம இதெல்லாம் சுத்தம் பண்ணுறோம்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம நினைக்கல. ஒரு வீடியோ இன்றைக்கி போடலாமே அப்படின்னு நினச்சி தான் நான் அதோட சரின்னு அப்புறம் பாதியோட கூட்டி குமிச்சு வச்சதோட சரின்னு ஷூட் பண்ணேன். அப்புறம் ஃபுல்லாக செடியெல்லாம் நல்லா இருக்குது. மழை நல்லா மழை பெய்யுது. என்ன தான் நம்ம தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் அந்த மழை பெஞ்சப்போ செடிகள்லாம் ஒரு மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக செழிப்பாக இருக்கும் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். நல்லா வெயில் சர சர சரன்னு வெயில் வர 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 ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சின்ன பையனை வேறு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவன் அம்மா வீட்டுக்கு போவோம்மா, அம்மா வாங்கம்மா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதனால என்ன பண்ணேன், வேகமாக வேகமாக வேலையை முடிச்சுட்டு மொத்தமாக ஒரு இடத்துல அள்ளி போட்டு தீயை வச்சு விட்டேன். தீ வச்சதை நம்ம வீடியோவில் போட திருப்பி அது நீங்கள் என்னமோ தீ வச்சதெல்லாம் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது கேன்சல் பண்ணி விட்ருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு அந்த வீடியோ நான் அப்லோட் அந்த இது நான் அப்லோட் பண்ணலை. குமிச்சு வச்சதோடு மட்டும் சரின்னு அதோட கட் பண்ணிட்டேன்.
வேறு மற்றபடி பெருமைக்காகவோ இதுக்காகவோ இது பண்ணலை. ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு வீடியோவாக இருக்கே, நல்லா இருக்கே, அந்த குப்பையை மொத்தமாக பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. எனக்கு அது அசிங்கமாகவே தெரியலை. அந்த குப்பை கிடந்துச்சு, அந்த கொலை கிடந்துச்சுன்னா உண்மையாகவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த காலையில் அந்த கேட்டில் இருந்து என் வீட்டுக்காரர் தான் என்னை இறக்கி விட்டுட்டு அவங்க வேலைக்கு போனாங்க காலையில் ஒரு 7:30 போல். அப்போ அவங்கள்ட்ட எடுத்ததுமே காமிச்சேன், ஏங்க அழகாக இருக்குல்ல அப்படின்னா, உசுரா குப்பையை பார்த்து அழகாக இருக்குன்னு சொன்னாலும் நீயாக தான் இருப்ப அப்படின்னு. இல்லை, அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தமாக மண்ணே தெரியாமல் கேட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக அழகாக பரப்பி போட்ட மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அதை நான் ஷூட் பண்ணியிருந்தேன்னு வைங்களேன், செல்லில் எடுத்திருந்தேன், எடுத்து அதை நான் போட்டிருந்தேன்னா உங்களுக்கு இன்னும் பார்க்குறதுக்கு உங்களுக்குமே நீங்களே சொல்லுவீங்க, ஆமாக்கா அழகாக தான்க்கா இருக்குது அப்படின்னு. அதோட சரி, சொல்கிறவங்க யாராவது ஏதாவது சொல்லிட்டு போகட்டும், நம்ம தான் அதை கேட்க மாட்டோமே என்றைக்குமே, அதை நம்ம கேர் பண்ணவும் மாட்டோமே. ஒரு ஒருத்தர் வாசக்கதவையும் தட்டி தட்டி அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு நமக்கு தேவையும் இல்லைன்னு சொல்லிட்டு சரி எடுப்போம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஈரமாகவும் இருந்துச்சு, தீ எரியிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஒரு இடத்துல போட்டு குமிச்சு தீ வச்சு போட்டுட்டு வந்திருக்கேன். அப்புறமா ஸ்கூல் ஓப்பன் பண்ணவும் போய் சாம்பலெல்லாம் கூட அள்ளிக்கிறலாம். நான் வந்தது டீச்சருக்கும் தெரியாது. சாவி நம்மக்கிட்ட இருக்குது, அதை நம்ம பார்க்காட்டாலும் பரவாயில்ல, பார்த்தாச்சு. இப்படி கிடக்கும்போது ரொம்ப இப்போ நம்மளே இருக்கோம், ஒரு வீடு இருக்குது, ஒரு மாதம் என்ன, ஆமாம் ஸ்கூல் விட்டு கிட்டத்தட்ட ஒரு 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 இந்த மாதிரி தடவை எலெக்ஷன்னால் சீக்கிரமாகவும் லீவும் விட்டாச்சு இல்லையா? அப்போ சாவி இருக்குது, அதை நம்ம போய் அப்பப்போ பார்க்காட்டா நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும்ல. சாவி நம்மக்கிட்ட இல்லைன்னா புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு நினப்பீங்க இவங்கக்கிட்ட எப்படி சாவி இருக்குன்னு. நான் அந்த காலை உணவு திட்டத்தில் இருக்கிறனால நான் ஸ்கூலுக்கு டெய்லி காலையில் போய் பிள்ளைங்களுக்கு அந்த இது சமைச்சி இது பண்ணுவேன். அதனால் சரின்னு அந்த வழியாக போனனால பார்த்தாச்சு. பார்த்துட்டு இதை இப்படி போடுறதுக்கு மனசு எனக்கு கேட்கவே இல்லை. சரின்னு க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி வீடியோவில் பெருசாக சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. சும்மா உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அப்படி லைட்டாக ஒரு சின்ன என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். மணல் இல்லைல, சும்மா நல்லா தரையாக தானே இருக்குது, அதனால ஈஸியாக வந்துச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா அது க்ளீன் பண்ணுறதுக்கு சரசரன்னு நல்லா வந்துச்சு. அது நல்லா ஆசையாகவும் இருந்துச்சு. அந்த இலைய ஃபுல்லாக ஒரு இடத்துல குமிக்க குமிக்க நல்லா இருந்துச்சு. என்ன தம்பி அழுதுட்டு இருந்தான், இன்னொன்று அந்த வெயில் அதிகமாக ஆக ஒரு மாதிரியாக இருந்துச்சு. வேறு ஒன்றும் இல்லை, நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த வச்சு வச்சு அதை இழுத்து இழுத்து அதை கூட்டுறது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் நான் நினச்சேன், ஒரு நாள் ஃபுல்லாக இந்த வேலை கொடுத்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம் போலயே அப்படின்னு. இதே மணலாக இருந்து அதை இழுக்கிறதுனா தான் கஷ்டமாக இருக்கும் போல். இது நல்லா கொஞ்சம் நல்லா தரை செட்டான தரை, இந்த சைடெலாம் வந்து களிமண் தரை மாதிரி, அதனால் ஈஸியாக வந்துச்சு.
ஆனால் அடுத்த நாள் கை நல்லா வலி. அந்த ரெண்டு பக்கமும் நம்ம இது பண்ணனால கை வலிச்சிட்டே இருந்துச்சு. அப்புறம் அது ஒன்றும் பெருசாக தெரில. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் அழகாக பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு. இங்கிட்டு இங்கிட்டு இந்த ரோடு போடுறதுக்கு கல் வச்சுருப்பாங்கல்ல, குமிச்சு போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தோணுதில்ல. ஃபுல்லாக நான் இன்னும் நல்லா நம்ம நல்லா பரசி கூட்டுற மாதிரி அந்த அங்கங்கே இலையா தான் இருக்குது பாருங்களேன். அதை என்னால் எடுக்க முடியல. ஏன் ஈரமாக இருந்துச்சு தரை, அது நல்லா அப்படியே இத்து போனாமல் ஆயிடுச்சு அந்த கொலை. அதை உட்காந்து என்னால் சுத்தமாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணால் இதை விட சூப்பராக இருந்திருக்கும். தம்பி அவ்வளோதான் அழ ஆரம்பிச்சிட்டான். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. அதோட பேக்ஸ் எல்லாம் அவ்வளோவா இது பண்ணலை. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வவ்வால் அடைஞ்சு போயிருந்து அசிங்கம் பண்ணி போட்டிருந்துச்சு. சரி, நான் விளக்கமாறு எடுக்க போகும்போதே பார்த்தேன், ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி அதையும் தொடச்சி விட்டுட்டு அதோட வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. எப்படி நடந்து போகிறாப்புல பாருங்கள். கையில் ஒரு கம்பி, அங்கே ஒரு கம்பி கிடந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு தோளில் வச்சுட்டு போகணுமா. பெரியவன் தூங்குறான், நல்லா தூக்கம். அதோட தான் காலையில் அவனை போட்டு வந்தாச்சு.
பாய் சொல்லு. ம், இப்படி சொல்லு, இப்படி ஒன்று சொல்லுவில, கையை வச்சு விரலை வச்சு அப்படி சொல்லு. ம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ தான் அந்த வழியாக பஸ்ஸு வந்துச்சு.
ம்.
அந்த ஸ்டாப் பக்கத்து ஊர் தான் எங்கள் ஊர். அடுத்த ஸ்டாப், அதாவது அந்த ஸ்கூலுக்கு அடுத்த ஸ்டாப்பில் நான் இறங்கணும். நான் பயந்துக்கிட்டு நான் ஏறவே இல்லை. ஏம்மா இதுக்கு இது உனக்கு பஸ்ஸாம்மா அப்படின்னு கேட்டுருவாரோன்னு பயத்தில்.
ம்.
ஏன்னா ஃப்ரீ டிக்கெட் வேறு, டிக்கெட் எடுக்கிறதுக்குள்ள அடுத்த ஸ்டாப் வந்துடும். இது எதுக்கு வம்பு.
ம், இந்த வர வர நைய நைய நை. மீதி அம்மாவை மேலே கையை தூக்கு. ம்.
சொல்லுவேன்ல, இந்த பக்கம் தோப்பெல்லாம் நீட்டாக இருக்குன்னு. அதே மாதிரி வர்ற வழியில் ஒரு தோப்பு நல்லா அழகாக நீட்டாக போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். நிழலோட விளையாடிட்டு நல்லா தோப்பு துறவுட்டெல்லாம் பேசிட்டு அப்படியே காலார நடந்து ரெண்டு பேரும் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு, சேர்ந்தோம். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.